Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வணக்கம், என்னுடைய பேர் அன்னராசா. அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கம் இன்றைய தினம் வடக்கு கடற்றொழிலாளர்களை எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பாக இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் நடாத்துகின்றோம். இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பிலே இரண்டு விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தெரிவிக்க இருக்கின்றோம். அதில் முதலாவது விஷயமாக எங்களுடைய வடக்கு மாகாணத்தை பிரதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கவனத்திற்கும் வடக்கு மாகாண ஆளுநர் அம்மணி அவர்களுடைய கவனத்திற்கும் இந்த விடயத்தை நாங்கள் கொண்டு வர விரும்புகின்றோம். உதாரணமாக இலங்கையினுடைய ஜனநாயகம் என்று கூறப்படுகின்ற பாராளுமன்றத்திலே 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க கடற்றொழில் நீர்வாழ் உயிரினங்கள் சட்டம் வர்த்தகமானி மூலம் இது சட்டமாக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும், அப்படி இருந்திருந்தால் இந்த சட்டத்தில் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொண்டிருக்கின்றதா என்பது தொடர்பான ஒரு கேள்வியும், அதன் பயனாக இந்த சட்டத்திலே திருத்தம் ஏற்பட்டு இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவதற்கு எங்களுடைய கடற்தொழில் திணைக்களத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் டிரெக்டர் ஜெனரல் அவர்கள் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். நாரா நிறுவனத்தினாலே அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களிலே இந்த சட்டத்தின் மூலம் தொழிலில் ஈடுபடலாம் என்று ஒரு கடிதத்தை சிங்கள மொழி மூலம், தமிழ் மொழியிலே நாங்கள் கேள்வி கேட்கும் பொழுது ஒரு பணிப்பாளர் நாயகம் வடக்கிலே எழுவைதீவு பிரதேச கடற்றொழிலாளர்களுடைய கேள்விக்கு சிங்கள மொழி மூலம் எங்களுக்கு பதிலை அனுப்பியிருக்கின்றார். ஏனென்று கேட்டால் எங்களுக்கு சிங்களம் வாசிக்க தெரியாது, அதனால் ஒரு மொழியை கூட எங்கட மொழியில் ஒரு கடிதத்தை வழங்க முடியாத அளவுக்கு இலங்கையினுடைய கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் இருக்கின்றார். அந்த கடிதத்தின் மூலம் எங்களுக்கு தெரிகின்றது, இந்த உள்ளூர் இழுவைமடி சட்டத்தை அரச அதிகாரிகள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். ஏனென்று கேட்டால் எங்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்திலே மாவட்ட உதவி பணிப்பாளரினால் 29ஆம் திகதி பிப்ரவரி மாதம் 2024ஆம் ஆண்டு எங்களுக்கு இந்த கடிதத்திலே இந்த 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டத்தின் மூலம் நாரா நிறுவனத்தின் சிபார்சின் அடிப்படையிலே குறிப்பிட்ட பிரதேசத்திலே உள்ளூர் இழுவைமடி தொழில் செய்யலாம் என்று இந்த கடிதத்தை எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது இலங்கை கடற்தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்தினால். ஆனால் 2023ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 9ஆம் திகதி எங்களுடைய அமைச்சரவையிலே, இலங்கையின் அமைச்சரவையிலே 9ஆம் திகதி 11ஆம் ஆண்டு 2023ஆம் ஆண்டு இந்த சட்டத்தினை திருத்துவதற்கு அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. தாக்கல் செய்யப்பட்டு அமைச்சரவையிலே நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. நிராகரிக்கப்பட்ட ஒரு திட்டத்தை 24ஆம் ஆண்டு பிப்ரவரி 2024 நடைமுறையில் இருக்கு என்று எங்களுடைய கடற்தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தருகிறார். அப்ப இதை எது சரி எது பிழை? தயவு செய்து எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே, நாங்கள் கடலிலே எங்களுக்கு உரிமை கேட்டு போராடுகின்ற பொழுது கூட எங்களுடைய உரிமையை மறுக்கின்றார்கள், எங்களுடைய குரல் வடையை ஒடுக்கின்றார்கள். நாங்கள் எழுத்து மூலம் கேட்கும் போது கூட எங்களுடைய உரிமையையும் எங்களுடைய கேள்வியையும் சட்டம் எது, எதை மீனவர் பின்பற்றுவதென்று எங்களுக்கு ஒரு அறியாத புதிராக இந்த திணைக்களங்கள் மேற்கொள்கிறது. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி நாரா நிறுவனத்திலே அங்கீகரிக்கப்பட்ட இடத்திலே கடத்தொழில் செய்யலாம் என்று இலங்கையின் பணிப்பாளர் நாயகம் சிபார்சு செய்து கடிதத்தை தருகிறார். 2023ஆம் ஆண்டு அமைச்சரவையிலே அது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப மக்கள் அல்லது மீனவர் எது சட்டம் அல்லது பாராளுமன்றத்தில் இருக்கிற சட்டத்தை நாரா நிறுவனத்துக்கு திருத்துறதுக்கு அதிகாரம் இருக்கா, அல்லது இந்த சட்டத்தை மீனவர் மதிக்க வேணுமா என்ற ஒரு தெளிவை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, எங்களுக்கு அது போதிய ஆதாரங்களும் ஆவணங்களும் எங்களுடைய கைகளிலே இருக்கிறது. இதை நீங்கள் கேட்டு எங்களுக்கு ஒரு நியாயத்தை பெற்றுத் தாருங்கள். கடலில் நடக்கிற பிரச்சனைக்கு தான் நீங்கள் நியாயத்தை கேட்டு தரவில்லை, எங்களுடைய உரிமையை பற்றி நீங்கள் பேசவில்லை என்றாலும் கூட சட்டமாக இருக்கிறத கூட ஒரு நாரா நிறுவனமும் ஒரு பணிப்பாளர் நாயகமுமே சட்டத்தை மதிக்கிறார்கள் இல்லை. இப்போ மதிக்காம எங்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல்பாட்டை இந்த கடத்தொழில் திணைக்களம் செய்யுது. அதிலும் கூட நாங்கள் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு ஊடாகத்தான் இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். ஆனால் மனித உரிமை ஆணைக்குழு கூட எங்களுக்கு 16ஆம் திகதி 4ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சிங்கள மொழி மூலம் எழுதப்பட்ட கடிதத்தை எங்களுக்கு பதிலாக இலங்கை யாழ்ப்பாண மனித உரிமை ஆணைக்குழு பெற்றுத் தருகிறது. இதை நாங்கள் ஒரு கடற்தொழிலாளன் கரையோரத்தில் இருந்து எங்கே கொண்டு போய் இதை வாசிக்கிறது? நாங்கள் மொழி தொடர்பாகவோ எவ்வளவோ பிரச்சனையை பேசுகின்றோம், அடிப்படையிலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த கடிதத்தை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு எங்களுக்கு பெற்று தந்திருக்கு. அப்போ நாங்கள் எதை எங்களுடைய மொழியில நாங்கள் வாசிக்கிறது? எங்களுக்கு சிங்களம் தெரியாது. அப்போ தமிழ்லேயாவது பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை இல்லை. அல்லது மொழி உரிமை பற்றி பேசுகின்றோம். யாழ்ப்பாணத்திலே அதிலும் வடமாகாணத்திலே தமிழருக்கு அனுப்பப்பட்ட கடிதம் சிங்களத்திலே அனுப்பப்படுகிறது. அந்த டேட்டை பாருங்க, எழுவதீவை சேர்ந்த ஒரு கடத்தொழிலாளிக்கு வழங்கப்பட்டிருக்கு இந்த கடிதம். இதை எங்களுடைய யாழ்ப்பாண பணிப்பாளரும் அனுப்பியிருக்கிறார்.
மனித உரிமை ஆணைக்குழுவும் இதை பெற்று தந்திருக்கு. அப்போ இதை வாசித்து நாங்கள் எது உண்மை எது பொய் என்று அறிகிறது. அப்போ அமைச்சரவையிலேயே நிராகரிக்கப்பட்ட ஒரு செயல்பாட்டை இந்த சட்டத்தில் எந்த திருத்தமும், அதாவது 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டத்திலே எந்த திருத்தமும் மேற்கொள்ள முடியாது என்று அமைச்சரவை தீர்மானித்திருக்கு. கடற்தொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமும் நாரா நிறுவனமும் அதிலே திருத்தங்களை மேற்கொள்ளுது. அப்ப நாராவும் பணிப்பாளரும் சட்டத்தில் திருத்தத்தை மேற்கொள்ளலாம், கடற்றொழிலாளி மேற்கொள்ளக்கூடாதா? அல்லது இந்த சட்டத்தை கடற்றொழிலாளி மதிக்க வேண்டுமா? எனவே எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே, வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களே, நீங்கள் மாவட்ட செயலகத்திலே ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை கூடி அபிவிருத்தி என்ற போர்வையிலே கூட்டங்களை கூடுகிறீர்கள். இப்படி அடிப்படை பிரச்சனையாவது நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். இந்த சட்டம் நடைமுறையில் இருக்குதா அல்லது பணிப்பாளர் நாயகம் தான் நினைச்ச பாட்டில் இந்த சட்டத்தை வடக்கு கடற்தொழிலாளர் மீது திணித்து வடக்கு கடலை அழிக்கிறதுக்கு பணிப்பாளர் நாயகம் இருக்கிறாரா என்ற ஒரு தெளிவை நீங்கள் அனைவரும் பெற்றுத்தர வேண்டும். இதை துறை சார்ந்தவர்களும் சரி, எங்களுடைய ஊடகவியலாளரும் சரி, இதுக்குரிய நியாயத்தை நீங்களாவது பெற்றுத்தாருங்க. சட்டத்தை பாராளுமன்றத்தில் உருவாக்கி அச்சடித்து புத்தகமாக வெளியிட்டுட்டு மீனவர் மீது திணிக்கிறீர்கள். பணிப்பாளர் நாயகமும் நாராவும் இன்னும் ஒன்றை சொல்கின்றார்கள், அமைச்சரவை இன்னும் ஒன்றை சொல்லுகிறது. இதுதானா இலங்கையின் நீதி? ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் வடக்குக்கு வருகிறீர்கள், அபிவிருத்தி செய்கிறீர்கள், ஆனால் உங்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்களும் நிர்வாக நடவடிக்கைகளும் மாறாக இருக்கிறது. எனவே இதற்குரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களுக்கும் இன்று முதலாம் திகதி, எதிர்வரும் 5ஆம் திகதி உலக சுற்றாடல் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு பல பிரதேசங்களிலே சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று சிரமதான பணிகளை நீங்கள் மேற்கொள்கின்றீர்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சுற்றுச்சூழல் அதிகார சபை திணைக்களமாக இருக்கலாம், வடக்கு மாகாண ஆளுநராக இருக்கலாம், நீங்கள் சுத்தம் செய்கிறீர்கள். எங்களுடைய கடல் மாசுபட்டிருக்கின்றது, பிளாஸ்டிக்கால் நிரம்பி வழிகிறது. உதாரணத்திற்கு ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவிலே கன்னியம்மன் துறையிலே நெக்டா நிறுவனத்தினாலே பாசி வளர்ப்பு மேற்கொள்வதற்கு இந்த பிளாஸ்டிக் போத்திலே பாவித்து பாசி வளர்ப்பை மேற்கொள்கின்றார்கள். கடல் இப்படி மாசடைகிறது. நீங்கள் ஊடகங்களுக்கும் அல்லது கொழும்புக்கு அறிக்கையிடுறதற்கும் சுற்றாடல் என்ற போர்வையிலே நீங்கள் செய்வது வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. அதே போன்றுதான் எங்களுடைய வடக்கு கடலிலே கடலட்டை குஞ்சுகள் இயற்கையாக எங்களுடைய கடலுக்கும் கடல் சூழலுக்கும் மீன்களின் உணவுக்காக அந்த குஞ்சுகள் இருக்கிற போது அதனை சட்டவிரோதமாக ஒரு சில அதிகார வர்க்கத்தின் அனுமதியோடு பிடிச்சு அந்த கடல் சூழலையே இன்று அழிச்சு கொண்டிருக்கிறது. அழிச்சு கொண்டிருந்து கொண்டு சூழல் தினத்தையும் சுற்றாடல் தினத்தையும் கொண்டாடுகிற சூழல்வாதிகளும் சுற்றாடல் திணைக்களமும் நீங்கள் இது தொடர்பாக கவனம் எடுக்க வேண்டும். எங்களுடைய கடல் சூழலுக்கும் இயற்கை சமநிலையை பேணுவதற்கும் இருக்கின்ற அந்த கடலட்டை குஞ்சுகளை சட்டவிரோதமாக கடலட்டை பண்ணை என்ற போர்வையிலே அழிச்சு கடல் சூழலே பாதிக்கப்படுகிறது. இந்த சூழல் பற்றி வாய் துறக்காத அதிகாரிகள் அல்லது பொறுப்பு வாய்ந்தவர்கள் ஏன் இந்த சுற்றாடல் தினத்தை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள்? எங்களுடைய கடலையும் கடல் சூழலையும் இந்த சுற்றாடல் தினத்திலே பேணி பாதுகாக்க வேண்டும், அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சட்டவிரோத கடலட்டை பண்ணைகளையும் கடலிலே குஞ்சு பிடிப்பதையும் கடலிலே நாரா நிறுவனம் பிளாஸ்டிக்கை கொண்டு பாசி வளைப்பை மேற்கொள்வதையும் செய்து கொண்டு இதே திணைக்களங்கள் இதே அதிகாரிகள் ஆனால் ஊடகங்களுக்கும் கரையே கிடக்கின்ற பிளாஸ்டிக்குகளை அள்ளிக்கொண்டு உலக சுற்றாடல் தினத்தை வடக்கிலே அனுஷ்டிக்கின்றோம் என்று தயவு செய்து நாடகம் ஆடாது வாயை துறந்து துணிவாக பேசி எது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு பாதகம் என்ற ஒவ்வொரு அதிகாரியும் தன்னுடைய வீடு போல தன்னுடைய பிரதேசம் போல எங்களுடைய கடலையும் உணர வேண்டும், உணர்ந்து வாய் திறக்க வேண்டும். இதை உணர்ந்து துறந்து நீங்கள் சொல்ல தகுதி இல்லை என்றால் நீங்கள் சுற்றாடல் தினத்தை கொண்டாடாதீர்கள். வெறுமனவே அரசு அலுவலகத்தில் இருந்து சுற்றாடல் தினம் என்று அறிக்கையை விட்டுக் கொண்டிருங்க என்று நாங்கள் மன்றாட்டமாக கேட்கின்றோம். நீங்கள் குறிப்பாக இந்த மன்னார் தொடக்கம் பண்ணை பாலம் வரையான கடற்பகுதியிலே எவ்வளவு கடல் சூழலுக்கும் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் அந்த உயிரினங்களின் வாழ்விடங்கள் அழிக்கப்பட்டு சூழலை மாசுபடுத்தி இருக்கின்றார்கள். இன்னும் 10 வருடத்திலே வடக்கிலே இந்த குடா கடல் நீர் ஏறி சேத்துக்கடலாக மாறும். அப்போது இந்த சூழவியலாளர்களும் இந்த சூழலை பற்றி சுத்தம் செய்கிறவர்களும் எங்கே போக போகிறீர்கள்? நாங்கள் கேட்பது எங்களுடைய கடலையும் கடல் சூழலையும் சுத்தமாக வைத்திருக்க ஆவணை செய்யுங்கள். உங்களுக்கு கதைக்க அல்லது பேச அதிகாரிகள் இடமாற்றம் பெற்று நீங்கள் வேறு எங்கே போயிருப்பீர்கள் என்று நீங்கள் நினைத்து எங்களை கடலையும் எங்களையும் அழிக்காதீர்கள் என்று மண்டாட்டமாக இந்த சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு எங்களுடைய கடல் சூழலுக்கு கடலிலே வாழுகின்ற உயிரின செயல்பாட்டுக்கு அந்த கடலட்டை குஞ்சுகளின் பங்கு அவசியம். அது கூட சூழல் அழிப்பாகத்தான் இருக்கிறது. அதை தெரிந்தும் மௌனம் காத்திருக்கும் எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய கடற்தொழில் திணைக்களமே, யாழ் மாவட்ட செயலகத்திலே இருக்கின்ற சுற்றாடல் அதிகார சபையே, நெக்டா நாரா நிறுவனத்தின் பணிப்பாளர்களே, உங்களுக்கு எல்லாம் தெரிந்தும் நீங்கள் எங்களுடைய கடல் சூழலை அழிப்பதற்கு உந்து சக்தியாக இருக்கிறீர்கள். தயவு செய்து எங்களுடைய கடல் சூழலை அழிக்காது சுற்றாடல் தினத்தை நீங்கள் கடலை நோக்கி நகற்றப்பட வேண்டும், கடலிலே சுத்தம் செய்யப்பட வேண்டும். அதற்கு தயாராக நாங்கள் இருக்கின்றோம். ஒத்துழைப்பும் ஆதரவு நாங்கள் தருகின்றோம். நீங்கள் இப்படியான திட்டத்தை முன்மொழிந்து செயல்படுத்துங்கள். வெறுமனவே ஊடகத்துக்கும் அல்லது உங்களுடைய அலுவலகத்துக்கும் சுற்றாடல் தினத்தை கொண்டாடும்.